இப்போது பார்த்திங்கன்னா மிளகா கொஞ்சமாக நைச்சீரகம் வச்சுட்டா போதும். அடுத்து மிளகு இதை எல்லாத்தையும் போட்டு இதோட சேர்த்து கொஞ்சம் தண்ணீரும் விட்டுட்டு அப்படியே அரைச்சி எடுத்து நம்ம அரைக்கிற அரிசியோடு ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ கிரைண்டரில் அரிசி அள்ளி போட்டாச்சு. அள்ளி போட்டுட்டு இதை இப்படி அடிச்சுக்கணுங்க. இதை இப்படி அடிச்சுட்டா இந்த மாதிரி வள வளன்னு இருக்கும். இதை அப்படியே இதில் எடுத்து ஊற்றிக்கிட்டிங்கன்னு வச்சிங்களேன், இது நல்லா அரைச்சிடும். நம்ம இலையை அள்ளி போட்டோம்னா இந்த டெஸ்டிங் இந்த மாதிரி ஒரு அல்ட்ரா மாடல் கிரைண்டரில் அரைக்க முடியாமல் போயிடுது. அதனால் அதோடு சேர்த்து இப்படியே அரைச்சிட்டோம்னா, திக்காக அரைச்சோம்னா நீங்கள் வடையாக கூட தட்டி போடலாம் எண்ணெயில். பூரி மாதிரி உப்பும் ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஆனால் எண்ணெய் இருக்கும். எண்ணெய் இல்லாமல் இருக்கணுன்னா நம்ம தோசையாக ஊற்றிக்கிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதை அரைச்ச பிறகு நான் தோசையாக வார்த்து காமிக்கிறேங்க. இந்த ஓடுது பார்த்திங்களா, பச்சை கலர் மாவா இப்படி தாங்க ஓட விடணும். நேவானோடனே உங்களுக்கு திக்காக வேணும்னா கொஞ்சம் வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அதை அப்படியே தட்டி எண்ணெயில் போட்டிங்கனாலும் அது பூரி மாதிரி உப்பும், அதுவுமே நல்லாயிருக்கும். இதை வந்து இப்படி மாவாக அரைச்சிட்டு thosai மாவு பதத்தில் எடுத்து தோசையாக வார்க்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து அனைத்து விதமான வீக்கங்கள், உடம்புல ஏற்படுற வீக்கம், கால் வலி, கை வலி, கழுத்து வலி எல்லாத்தையுமே தீர்த்துடுங்க. இதை வாரத்தில் 2-3 நாள் சாப்பிட்டா கூட போதும், மூட்டு வலி நல்லா குணமாகும். எப்போதுமே பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம் மூட்டு வலி உள்ளவங்க. அங்கங்கே கிடைக்கும். வெளியில் டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்காது. சொல்லி வச்சு கேட்டிங்கன்னா கொண்டாந்து கொடுப்பாங்க. அதை பார்த்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த மூட்டு வலி உள்ளவங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இதை எல்லோரும் பயன்படுத்திக்குங்க. இந்த அரிப்புக்கெல்லாமே நல்லது தாங்க இது. குடலை சுத்தம் பண்ணுறது, ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணுறது, அந்த ஃபைல்ஸ் இருக்கிறவங்க, ஏன்னா இது வள வளன்னு இருக்கிறதுனால அந்த மாதிரி உள்ள இது எல்லாத்தையுமே இது கிளியர் பண்ணி விடுங்க. இது சாப்பிட்டாலே மோஷனும் ஃப்ரீ ஆகும். ரொம்ப அற்புதமான மூலிகைங்க இந்த mudagatran. முடக்கு அறுத்தான் அப்படின்னா அந்த முடக்கு ஏற்படுறத அதை அறுக்கிறது தான். முடக்கு வாதம் இல்லாமல் ஆக்குறது தான் இதனோட வேலையே. எங்குமே நிறையா கொடி கொடியாக மண்டி கிடக்கும். சில நாள் கிடைக்காது. அப்படி கிடைக்கிறப்ப நம்ம பயன்படுத்திக்கணுங்க. பார்த்து பயன்படுத்திக்கங்க. thosai வார்க்கும்போது இதை அரைச்சி அள்ளி thosai வார்ப்போம். இப்போது மாவு அரைச்சி எடுத்துட்டேங்க.
பாருங்கள், இது கொஞ்சம் திக்காக இருக்குது. வேணுன்னா கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். அப்படியே இழுத்து தடவிட வேண்டியதாங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்குங்க. தண்ணியாக வச்சுட்டா அருமையாக வரும். இப்படி இருந்தாலே நல்லா இருக்குங்க. இது மொத்தமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இல்லை லேஸ் லேஸாக கூட சுடலாம், அப்படியே லேசாக ஊற்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுட்டு தாங்க சாப்பிட்டா தாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லோரும் இதை பயன்படுத்தி பயன்பெறுங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ தோசையை காமிச்சிடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன் மாவில், அதனால் இது கொஞ்சம் நல்லா வந்துடும். திக்காக இருந்தாலும் ருசியாக தான் இருக்கும். தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் வள வளன்னு இருக்கும். எப்படியோ சாப்பிடுங்க, ஆனால் நல்லா செம ருசியாக இருக்குங்க அந்த thosai வந்து. பார்த்திங்கன்னா mudagatran thosai ரெடிங்க. இது நல்லா வேக விட்டு தான் எடுக்கணும். இப்படி எடுத்தால் தான் இப்படி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் வந்து தொட்டுக்கிறதுக்கு சட்னி துவையல் எதுவுமே வேணாம். அப்படி வேணுங்கிறவங்க சாம்பார் நல்லாயிருக்கும், தேங்காய் துவையல் ரொம்ப நல்லாயிருக்குங்க. பார்த்து எல்லாம் பயன்படுத்திங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்து ஒரு வீடியோ போடுவேங்க. நான் வந்து எப்படி வாழைப்பூ கோலா பண்ணுறேன்னு காமிக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப டைம் கிடைக்காது, கிடைக்கிறப்ப நான் பண்ணி காமிக்கிறேங்க. பார்க்குறவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.